ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாசம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல, மூலத்துல, மேல மேசத்துல, அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா, சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படல. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு கால புருஷனோட அஞ்சாவது ராசி நீங்க. நீங்க இல்லைன்னா யாருமே இல்லை. என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, பொதுவாகவே யாராவது இந்த பூமியில கோபமா பேசுனா, சார் நீங்க சிம்ம ராசியா அப்படிங்க. இல்லப்பா நான் துலா ராசியப்பா. கோபமா யார் பேசினாலும் சிம்ம ராசியா தான் இருப்பாங்க அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. சிம்ம ராசியில கனிவான நண்பர்கள் உண்டு. இன்னும் சில பேர்லாம் சிம்மராசியில் எனக்கு தெரிஞ்ச நண்பர் அவர் கூட இருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, பேசும்போதே அழகா பேசுவார். அந்த பேசுற கனிவு, சொல்லில் நல்ல சொல் தேர்ந்தெடுத்து சொல்லும் ராசி சிம்மராசி. சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, இது நல்ல வார்த்தை. சில பேர் பேசும்போது நீங்க சாப்பிட்டீங்களா, அந்த வார்த்தையை கனிவாய் தேர்ந்தெடுக்கும் சொல் வேந்தர்கள் அவங்க தான் சிம்மராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் உடம்பில் என்ன பிரச்சனைக்கு நீங்கள் மருந்து சாப்பிட்டாலும் அந்த நோய் குணமாயிரும். இது சேலஞ்ச். என் சில பேர் ஆயிரம் பிரச்சனையில் இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். ஸ்கின் அலர்ஜி, பல் பிரச்சனை, கண் பிரச்சனை, வைத்தியத்தில் என்னெல்லாம் என்னமோ சொல்கிறாங்க. ஒரு ஒரு கோடியே எத்தனையோ வியாதி இருக்காம அந்த நாட்டில். அத்தனை வியாதிக்கும் ஆவணி மாசத்தில் மருந்து சாப்பிட்டால் சரியாகக்கூடிய ராசி தான் சிம்மராசி. எதை வச்சு சார் சொல்றீங்க? தன்வந்திரி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகவான் வழிபட்டு நல்ல விதமாக செய்யும் பொழுது இந்த நோய் குணமாகும். சரி, சந்தோஷமான விஷயம் சார். ரொம்ப நாளாக வந்து இயற்கை வைத்தியம் எடுக்கணும்னு ஒரு ஆசைப்படுறேன், அப்புறம் செயற்கை வைத்தியம் இதெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறேன், ஹோமியோபதி போகணும்னு நினைக்கிறேன். எந்த வைத்திய முறைக்கும் ஆவணி மாதம் உங்களுக்கு உகந்தது. சரி, இந்த ஸ்டேட் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு எடுக்கிற குழந்தைங்கள் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் ஆவணி மாசத்தில் சிம்ம ராசியாக பிறந்திருந்தால் இது வரைக்கும் படிக்கலை சார், இனிமே படித்தா வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. இப்போ முயற்சி எடுங்க. A well begun is half எண்டுன்னு சொல்லுவாங்க. என்ன சார் இந்த பாருங்க, இப்போ தான் படித்து ஆரம்பித்த மாதிரி இருந்தது, ஆஃப் எலி வந்துருச்சு, நாங்கள் என்ன சார் பண்ணுறது? இப்போ போய் நாங்கள் படித்தா படித்து பாஸ் ஆயிடுவோமா? எங்களுக்கு முன்னாடி படித்தவங்கெல்லாம் ஆறு மாதமாக படிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மாபெரும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்கு ஸ்திர மாசத்தில் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிங்க. வாத்தியார்களால் பாராட்டுப்படுவீர்கள், ஆசிரியர்கள் உங்களை மதித்து நடப்பார்கள். சிம்ம ராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன வாய்ப்பு சார்? நான் வார்டு செயலாளராக இருக்கேன், என்னை ஒரு வட்ட செயலாளர் ஆக்கிட்டாங்க, ஒன்றிய செயலாளர் ஆக்கிட்டாங்க, என்னை வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு நான் ஏதாவது முயற்சி, எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருங்க, ஆனா அதற்கான முயற்சிக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கு சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும்.
மருத்துவம் நன்றா இருக்குன்னு சொல்லிட்டேன், பதவிகள் கிடைக்கும்னு சொல்லிட்டேன், புதிய முயற்சிகள் எடுத்து மாபெரும் பாஸ் ஆகிறதுக்கு சொல்லிட்டேன். வண்டி வாகனங்களில் செல்லும் போது சற்று கவனம் தேவை. நாங்கள்லாம் அப்போவே அப்பா டக்கரை பண்ண வண்டியை ஓட்டிட்டு போகக்கூடாது. ஹெல்மெட் கம்பல்சரி டூ வீலரில் போகிறவங்க, சார் பக்கத்தில் சார் வீட்டு பக்கத்தில் மளிகை கடைக்கு போய் காப்பித்தூள் வாங்கிட்டு வரலான்னு போனேன் சார், எங்கே போனாலும் ஹெல்மெட் யூஸ் பண்ணிட்டு போங்க. That is safe. அது வந்து சூரியன் என்பது தலை, அந்த ஹெல்மெட் போட்டு போகிற பழக்கம் உங்கள்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். பக்கத்தில் போனாலும் போட்டு போங்க, இங்கே தானே சார் அப்படின்னு போகாதீங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சூரியன் என்று சொல்லக்கூடிய கண் தூசு விழுகிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு. ஹெல்மெட்டுங்கிறது நிறைய பேர் ஒரு தப்பான கருத்தாக நினச்சிட்டு இருக்காங்க. It is very very important for eyes. கண்ணுக்கு ரொம்ப முக்கியம். அந்த கண்ணுக்கு சூரியன் அதிபதியாக இருக்கிறனால இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் எப்பயுமே போடுங்க ஹெல்மெட்டு. ஆவணி மாதம் கம்பல்சரி போடுங்க. That is a good advice for சிம்மராசி peoples. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சார் நாங்கள் மட்டும் ஏன் சாமி கும்பிட மாட்டோமா? No no. சூரியன் வீட்டில் பிறந்தவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து கொள்வது சிறப்பு.